நூலகத்திற்கு நூல்களை நன்கொடையாக வழங்கிய கோவல் நண்பர்கள் குழுவினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவலூர் கபிலர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1984-86ஆம் ஆண்டு கல்வியாண்டில் பயின்ற முன்னாள் மாணவர்களின் கோவல் நண்பர்கள் குழு ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று கூடி சமூக நலத்திட்டங்களை செய்வது வழக்கம். அதன்படி வாசிப்பின் மீது பற்றுதல் கொண்ட இக்குழுவினர் இந்தாண்டு 16/1/2025 நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மணலூர்பேட்டை நூலகத்திற்கு அ. சண்முக சுந்தரம், இந்திய ஆட்சிப்பணி இயக்குனர் கைத்தறி துறை அவர்கள் தலைமையில் முன்னாள் பள்ளி தோழர்கள் அனைவரும் வருகை தந்தனர். அரிமா சங்க மாவட்ட தலைவர் ம. ஜெய்கணேஷ், வர்த்தக சங்க தலைவர் அம்மு ரவிச்சந்திரன், அறங்காவலர் குழு மாவட்ட தலைவர் பாலாஜி பூபதி, அரிமா சங்க தலைவர் சரவணன், வாசகர் வட்ட துணைத் தலைவர் இளங்கவி சண்முகம் ஆகியோர் முன்னிலையில் வாசகர் வட்டக்குழு தலைவர் கு. ஐயாக்கண்ணு வரவேற்று பேசினார். அப்பொழுது பல்லாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு தலைப்புகளை கொண்ட தமிழ் மற்றும் ஆங்கில நூல்களை அ. சண்முக சுந்தரம், இந்திய ஆட்சிப்பணி இயக்குனர் கைத்தறி துறை அவர்கள் வாசகர்கள் பயன்பாட்டிற்கு நன்கொடையாக நல்நூலகர் மு. அன்பழகன் அவர்களிடம் வழங்கினார்கள். ரூபாய் 1000 செலுத்தி வே. கவிதா சேதுராமன் 114வது நூலக புரவலராக இணைந்தார். துணை வேளாண்மை அலுவலர் கோ. சிவனேசன், அ. செந்தமிழரசன், ச. செல்வகணபதி, காத்தமுத்து உட்பட வாசகர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வாசகர் வட்ட பொருளாளர் வீர சந்திரமோகன் நன்றி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.